இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியோட பாக்யலட்சுமி சீரியலில் நடிச்சிட்டு வர நடிகர் விகாஷ் தற்பொழுது ஜீ தமிழோட அண்ணா சீரியல்ல டீச்சரா என்ட்ரி கொடுத்திருக்காரு. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில serial ஒரு முக்கிய பொழுதுபோக்கு அம்சமா மாறியிருக்கு. வார வாரம் வெளியாகிற திரைப்படங்களை விட அடுத்தடுத்து சின்ன திரையில புதுசா வர serial எது, எந்த சீரியல்ல இருந்து யாரு வெளியேறிட்டாங்க, இந்த சேனல் சீரியல்ல நடிச்ச நடிகர் புதுசா எந்த சேனல் சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்றது தொடர்பான தகவல்களை இப்போ இணையதளத்துல அதிகமா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட சேனல்களும் அவ்வப்பொழுது புது சீரியல்களை ஒளிபரப்புறது, மற்ற சேனல்கள்ல நல்லா நடிச்சிட்டு வர நடிகர்களை தங்களோட சேனல் சீரியல்ல கமிட் செய்யறது உள்ளிட்ட முயற்சிகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. இதுல குறிப்பா விஜய் டிவிக்கும் சன் டிவிக்கும் இடையில தான் போட்டி அதிகரிக்கும். இவங்களுக்கு அடுத்தபடியா ஜீ தமிழ் சீரியல்கள் இருக்கு. முன்னணி சேனல்களுக்கு இணையா ஜீ தமிழும் சுவாரஸ்யமான சீரியல்களை ஒளிபரப்பி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு serial தான் அண்ணா. மிர்ச்சி செந்தில், நித்யாராம் ஆகியோர் முதன்மை கேரக்டர்ல நடிச்சிட்டு வர இந்த சீரியல்ல பூவிலங்கு மோகன் வில்லனா நடிச்சிட்டு வராரு. அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையா வச்சு திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்க இந்த serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வர நிலையில தினசரி எபிசோடுகள் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திட்டு வருது. திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியல்ல தங்கைகளோட வாழ்க்கைக்காக போராடுற அண்ணன் கதாபாத்திரத்துல மிர்ச்சி செந்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திட்டு வராரு. இந்த சீரியல்ல மிர்ச்சி செந்தில் நடிச்சிட்டு வர சண்முகம் கதாபாத்திரத்துக்கு அப்பா வைகுண்டம் கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவர் தான் நடிகர் ரோசரி. இவர் விஜய் டிவியோட பாக்யலட்சுமி சீரியல்ல பாக்யாவோட மாமனார் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த கேரக்டர் இறந்தது போல இப்ப காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. பாக்யலட்சுமி சீரியல்ல ராமமூர்த்தி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த ரோசரி தற்பொழுது அண்ணா சீரியல்ல வைகுண்டம் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர நிலையில அவரை மாதிரியே பாக்யலட்சுமி சீரியல்ல இருந்து மற்றொரு நடிகர் அண்ணா சீரியல்ல களமிறங்கி இருக்காரு. பாக்யலட்சுமி சீரியல்ல பாக்யாவோட மகன் செழியன் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர நடிகர் விகாஷ் அண்ணா சீரியல்ல அறிவழகன் அப்படின்ற கேரக்டர்ல கமிட் ஆகி இருக்காரு. வாத்தியாரா என்ட்ரி கொடுத்த இவரு சண்முகத்தோட தங்கை ரத்னாவோட பள்ளி பருவ காதலனாகவும் நடிக்க இருக்காரு. ஏற்கனவே ஒரு வாத்தியார காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர ரத்னா தற்பொழுது பள்ளி பருவ காதலை புதுப்பிச்சு கொள்வாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.